நண்பர்களே, Jananayagan second single இது thalapathyvijayயின் அரசியல் சாசனம். பாடலாசிரியர் விவேக் ஒவ்வொரு வரியையும் ரொம்பவே செதுக்கி இருக்கிறாரு. அந்த வரிகளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஹிடன் மீனிங்ஸ் என்ன? தளபதியோட அடுத்த கட்ட நகர்வை இந்த வரிகள் எப்படி சொல்லுது? வாங்க ஒவ்வொன்னா பிரேக் டவுன் பண்ணலாம். பாட்டோட டைட்டிலேயே ஆரம்பிக்கலாம். Oru Pere Varalaaru. இது விஜயின் 32 கால சினிமா பயணத்தை மட்டும் சொல்லல, ஒரு தனி மனிதன் இயக்கமா மாறி இப்போ ஒரு கட்சியா உருவெடுத்திருக்கிற அந்த வரலாறுன்னு சொல்றாங்க. எதிர்காலம் எழுத போற வரலாறு இவர்தான் அப்படிங்கிற ஒரு பில்டப் இதுல இருக்கு. அழிச்சாலும் அழியாது, எவன் தடுத்தும் நிக்காது. இந்த வரிகளை கவனிச்சிங்களா? வழக்கமா சினிமா பாடல்கள்ல வர்ற வரிகள் மாதிரி இல்லாம இது நேரடி அரசியல் சவால் மாதிரி இருக்கு. அழிச்சாலும் அழியாது அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வர்ற அரசியல் அழுத்தங்களையும் எதிர்ப்புகளையும் அவர் எப்படி பார்க்கிறாருன்னு புரியுது. மக்கள் சக்தி கூட இருந்தா எவனும் தடுக்க முடியாதுங்கிற அந்த கான்பிடன்ஸ் தான் இந்த வரிகள். ஹெச் வினோத் படங்கள்னாலே அதுல ஒரு சமூக அக்கறை இருக்கும். இந்த பாடல்ல ஜனநாயகம், டெமோக்ரஸி பத்தி பேசாம ஜனநாயகன், பீப்புள்ஸ் லீடர் பத்தி பேசுறாங்க. அதாவது மக்களோட கஷ்டத்தை தீர்க்க ஒருத்தன் வர்றான், அவன் மக்களோட பிரதிநிதியா இருக்கான்னு விவேக் வரிகள்ல சொல்லியிருக்கிறாரு. இது விஜயின் நிஜ வாழ்க்கை அரசியல் கொள்கையோடு அப்படியே மேட்ச் ஆகுது. வரிகள் ஒரு பக்கம் தீயா இருந்தா அனிருத்தோட மியூசிக் அந்த தீயை இன்னும் அதிகமாக்குது. குறிப்பா அந்த சைரன் சத்தம் வர்ற இடத்துல ஏதோ ஒரு பெரிய மாற்றம் வரப்போகுது அப்படிங்கிற எச்சரிக்கையை கொடுக்கிற மாதிரி இருக்கு. விஷால் மிஸ்ராவோட ரஃபான வாய்ஸ் இந்த வரிகளுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா வெயிட்டேஜ் கொடுக்குது. இந்த பாட்டுல வர்ற மக்களோட தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு மாதிரியான வரிகள் படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர்ல கண்டிப்பா விசில் பறக்க வைக்கும். மொத்தத்துல இது விஜய்க்கான ஒரு ஃபேர்வெல் ஆந்தம் மட்டுமில்ல, ஒரு பொலிட்டிக்கல் ஓப்பனிங் ஆந்தம். இந்த லிரிக் பிரேக் டவுன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எந்த வரி உங்களை ரொம்ப கவர்ந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் தளபதி ரசிகர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலோட அடுத்தடுத்த வீடியோக்களை தவறாம பார்க்க வீடியோவுக்கு லைக் போடுங்க. உங்க கருத்துக்களை காமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம குடும்பத்துல இணையுங்க.